பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தை பத்தொன்பது. குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று, உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் எங்களை ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக எங்களை உருவாக்கி ஒவ்வொரு நாளும் உமது திட்டத்தின்படி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு அனுதினமும் வழி நடக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அனுதினமும் தகப்பனே, உம்மை பார்ப்பதற்கு அழகான கண்களை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகளை கேட்பதற்கு செவி திறனை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, வல்லமை மிக்க உமது வார்த்தைகளை வாசிப்பதற்கு நல்ல நா பழக்கத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உடல் வலிமையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை நோக்கி இருக்க நல்ல சிந்தனையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகாதபடி அனுதினமும் உம்மை சார்ந்து இருக்க நல்ல ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி விடாதபடி நடக்க ஆண்டவரே, நல்ல குருக்களையும் நல்ல போதகர்களையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்காக நன்றி தகப்பனே. அவர்கள் வழியாக ஞானத்தின் ஆவியை எங்களுக்கு ஊற்றுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி செல்லக்கூடிய நேரத்திலே பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்குள் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இந்த பாவ மன்னிப்பை குறித்து உணர்த்தக்கூடிய நேரத்திலே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் கேட்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலான செயல்களை செய்து கொண்டு இருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது சாயலாக படைத்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எதிராக சொல்லினாலும் செயலினாலும் நடத்தினா நடத்தையினாலும் பாவம் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மனம் வருந்தி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உமது ஆற்றலினை எங்களுக்கு கொடுத்து, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து, பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை மீண்டும் உமது அன்பு மகனாக மகளாக சேர்த்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய பாவம் தான் எங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர்கின்றோம். பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் பாவத்திற்கு அடிமை, தீமை செய்யக்கூடிய மனிதர்கள் உமது கரத்தில் இருக்க முடியாது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவதை பார்க்க முடிகின்றது. ஆனால் நாங்கள் உம்மை நோக்கி வந்து பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை சுற்றிலும் பாதுகாப்பு வளையம் அமைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களை பலப்படுத்தக்கூடிய தூய ஆவியானவரே, நீர் எங்களோடு கூட நடக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களை தேற்றுகின்றீர். எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல, ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல நீர் எங்களுக்கு உமது கட்டளைகளை கற்பித்து தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று, உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே என்று. ஆம் தகப்பனே, இளமை பருவத்தில் தவறு செய்திருக்கின்றோம், மனம் போன வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம், உம்மை தேடாமல் இருந்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரை செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து இந்த நாளிலே எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது நாமத்தை பரிசாற்றை உமக்கு நன்றி செலுத்தி சாட்சியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சிறுவர்கள் சிறுமிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், என் ஆண்டவர் என்னை அவர் மகனாக மகளாக மாற்றுவார் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காற்றுக்கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ என்று. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளை கேட்டும் உமது வார்த்தைகளை கடைபிடிக்காமல் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களையும் இளம் பெண்களையும் சந்திப்பீராக, மனமாற்றத்தை கொடுப்பீராக, உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து உமோடு சேர்த்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது மகனாக மகளாக மாற்றி அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப நடக்கக்கூடியவர்களாகவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து வேதனை அடைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எதற்காக இவன் என்னுடைய வயிற்றில் வந்து பிறந்தான், எதற்காக இவள் பிறந்தாள் என்று சொல்லி மனவேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பிள்ளைகள் நீர் கொடுத்த அருள் வளம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே பிள்ளைகளை கண்டித்து தண்டித்து திருத்தி நல்வழியில் நடத்துவார்களாக. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இளமையில் ஒருவருக்கு பிறக்கும் மைந்தர் வீரனின் கையிலுள்ள அம்புக்கு ஒப்பானவர் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்தும் நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக மாறவும், என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இளமை பருவத்திலே பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தேவையில்லாத அபார்ஷன்களை செய்து கருகலப்பை செய்து அதன் வழியாக நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக ஒரு ஆறுதல் தரக்கூடிய தெய்வமாக இருந்து பாதுகாத்து நோய்களை குணமாக்கி மனம் திருந்துதலை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலும் உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.